ஹாய், அனைவருக்கும் வணக்கம். வாங்க வாங்க. இது பாருங்க, மயில் நிற்கி பாருங்க. இது பெரிய மயில், இது சின்ன மயில், இது பெரிய மயில், அதுக்குள்ள குட்டி மயில். இது இதோட குட்டி மயில் பார்த்தீங்களா? இந்த இருக்கு பாருங்க. இது ரெண்டு இதுக்குள்ளே குட்டி. இந்த மயிலுக்குள்ளே ரெண்டு சின்ன பிள்ளைங்க. இன்னொரு சின்ன குட்டி மயில் காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்க, இது ரொம்ப குட்டி மயில், பறந்து போயிட்டு. இங்கே நல்ல மழை வருது பாருங்க, மழை வருது பாருங்க, தூறல் வந்துட்டு. நல்லா தூத்துது. பாலக்கீரை, குரோட்டன்ஸ், இது பாலக்கீரை செடிகள் இருக்கு. வாங்க வாங்க வாங்க.